ஸோ ஆக்சுவலி சொல்ல போனால் நம்ம இறகுகள் பற்றி எனக்கு அவ்வளோ எதுவும் தெரியாமல் இருந்துச்சு. சரி, நம்ம என்ன பண்ண போகிறோம்னு நினச்சிட்டு தான் நான் இங்கே வந்து சேர்ந்தேன். முத நாள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, ரெண்டாம் நாள் என்ன சொல்லித்தர போகிறாங்கன்னு நினச்சப்ப சார் வந்து அவரோட கோவிட் நைன்டீனில் ஹெல்ப் பண்ணுது, அப்புறம் பசங்களுக்கு ஃபுட்டு இதெல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணி சொல்லி கொடுத்தாரு. அப்புறம் நேற்றுக்கு நாங்கள் எங்கள் டீம் எல்லாருமே சேர்ந்து ஒரு ரெண்டு உசுரை காப்பாற்றுறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அது சுகன்யா அப்புறம் சுகன்யா அப்புறம் இன்னொரு பேஷண்ட் திருச்செல்வம் ஜாண்டிஸால வந்தவர். அந்த பேஷண்ட் வந்து எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பு ஒரு ஐம்பது பேர் கால் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு டோனராக எங்களால் கொடுக்க முடிஞ்சிச்சு. இது எங்களுக்கு வந்து ரொம்ப எங்கள் டீமுக்கு சார்பாக ரொம்ப சந்தோஷமா இருக்குது. Thank you sir.
உண்மையிலுமே எனக்கு ரொம்ப ஹாப்பி. என்னன்னா.
ஹலோ, நான் மோனிகா. நான் இங்கே இறகுகள் வந்து ஜாயின் பண்ணி ரெண்டு நாள் ஆகுது. ரெண்டு நாளில் நான் ஒரு கிளாஸ் முடிஞ்சிச்சு. நேற்று உள்ள கிளாஸில் நாங்கள் என்ன கற்றுக்கிட்டோம்னா, இவங்க வந்து ஃபுட் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க, அப்புறம் எஜுகேஷன் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுட் சர்வீஸ் வந்து கோவிட் டைமில் பண்ணியிருக்காங்க. கோவிட் ஒன்ல வந்து பீப்புள் யார் யாரெல்லாம் வந்து கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு வந்து ஃபுட் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கோவிட் டூவில் வந்து அவங்க சேஞ்ச் பண்ணிட்டாங்க பிளான். யார் யாருக்குன்னா கோவிட் அஃபெக்ட் ஆன பர்சனுக்கு போய் அவங்க ஹோம் டெலிவரி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த எஜுகேஷன் வந்து ஒரு டுவெல்த் வரைக்கும் தான் வந்து ஆர்ஃபனேஜ் ஹோம்ல வந்து எல்லாமே எஜுகேஷன் கொடுப்பாங்க. அவங்க வந்து நீட்லாம் முடிச்சு அதுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நீட் வந்து ஒரு டோனாராக வந்து அவங்க வந்து ஹெல்ப் பண்ணி மென்டாராக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க நீட் முடிச்ச ஒரு அக்காவுக்கு. அடுத்து நாங்கள் வந்து ஒருத்தர் டாஸ்க் பண்ணோம். ஏன்னா பிளட் வந்து டோனர்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கால் பண்ணி அவங்கள்ட்ட வந்து பிளட்டு கேட்போம். ஓ பாசிட்டிவ், பி பாசிட்டிவ் கேட்போம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணோம். சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் ஒரு ரெண்டு பேர்த்துக்கு வந்து பிளட் கொடுக்க முடிச்சோம். Thank you.
So நாங்கள் இங்கே வந்து ஒரு டூ டேஸ் ஆகுது. ஸோ இது ஆக்சுவலி ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் தான். யாருமே இந்த மாதிரி லைக் கம்யூனிட்டி கனெக்ட் அந்த மாதிரி நாங்கள் யோசிச்சதில்லை. பட் இங்கே வந்ததுக்கு அப்புறமேட்டு லைக் பீப்புளுக்கு எப்படி ஆக்சுவலாக ஹெல்ப் பண்ணுறது அந்த மாதிரி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். நேற்று வந்து பிளட் சர்வீஸ் நாங்கள் வந்து பண்ணியிருந்தோம். லைக் ரெண்டு பேஷண்ட்ஸ்க்கு வந்து நாங்கள் பிளட் டோனார்ஸ் வந்து கண்டுபிடிச்சி கொடுத்தோம். ஸோ ஒரு லைஃப் சேவ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு தாட், அந்த ஒரு கிராட்டிடியூட் எங்கள் எல்லாருக்குமே இருந்துச்சு. அண்ட் then வந்து ஆல்சோ நிறைய என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி நேற்று நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். Like food service, education service அந்த மாதிரி எல்லாம் தெரிஞ்சது. ரொம்ப ஹாப்பி.
அதோட கோவிட் கோவிட்ல வந்து கோவிட் ஃபர்ஸ்ட்ல, கோவிட் செகண்ட்ல என்னென்ன டோஸ் ப்ராஜெக்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட் இவங்க பண்ணியிருக்கிறத வந்து நான் நேற்று தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதோட பிளட் சர்வீஸ் பத்தி இவ்வளோலாம் இருக்கு, இந்த மாதிரி நிறைய வெப்சைட்ஸ் இருக்கு, இதுல நம்ம வந்து டோனார்ஸ் வந்து நம்ம கலெக்ட் பண்ணி அவங்க கிட்ட பேசி இவ்வளோ பண்ணலாங்கிறத நான் நேற்று தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
பண்ணுற எல்லா ப்ராஜெக்ட்ஸும் இப்போ நேற்று எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அதில் வந்து நேற்று நாங்கள் வந்து பிளட் சர்வீஸ் பண்ணோம். ஸோ அதுக்கு வந்து நாங்கள் ஃப்ரெண்ட் டு சப்போர்ட்ற வெப்சைட்டில் போய் டோனார்ஸ் எல்லாரோட லிஸ்ட்டையும் எடுத்து கால் பண்ணி எமர்ஜென்சியில் இருக்க பேஷண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே பிளட் தர மாதிரி பண்ணோம். அண்ட் then அவங்க பண்ணுற ஃபுட் சர்வீஸ் தெரிய வந்துச்சு. ஸோ கோவிடில் அவங்க கோவிடால் அஃபெக்ட் ஆன பேஷண்ட்ஸை ஐசோலேட் பண்ணி வைக்காமல் அவங்களுக்கும் போய் ஹெல்ப் பண்ணுற பண்ணியிருக்காங்க. அவங்கள பற்றி அவங்க யோசிக்காமல் அவங்களுக்கும் கோவிட் வரும் அப்படின்றத திங்க் பண்ணாமல் அவங்க முன் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அண்ட் then education பற்றி அவங்களுக்கு பிடிச்ச இதை படிக்க வச்சுருக்காங்க. அவங்க பணம் கொடுத்து நீங்கள் இதான் படிக்கணும் அப்படின்னு சொல்லாமல் அவங்களுக்கு பிடிச்சதை வந்து படிக்க வச்சுருக்காங்க. ஸோ இவங்க கூட சேர்ந்து பண்ணுறதுனா பண்ணுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you.
So எங்களுக்கு வந்து எப்படி டேஸ் ஆக்சுவலாக நான் வந்து வந்த போது நான் மட்டும் தனியாக இருக்கிறேன், கூட யாருமே இல்லை எனக்கு துணைக்கு. இப்போ எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் எஸ்ஆர்எம் காலேஜ் கூட சேர்ந்து பண்ணும்போது எனக்கு இப்போ வந்து தனியாக ஃபீல் பண்ணலை, கூட யார் கூட இருக்கிறேன், எனக்கு வந்து ஹெல்ப் இருக்கிறாங்க. லைக் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பிளட் சர்வீஸ் ரொம்ப நாள் நானே பண்ணிட்டு இருந்தேன். இப்போ எல்லாரும் வந்ததுக்கப்புறம் எனக்கு ஈஸியாக இருக்கு கொஞ்சம். சரி, எல்லாரும் என் கூட ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுறாங்க பிளட் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுக்கு மித்த பேஷண்ட்ஸ்க்கு. இன்னொன்று வந்து இந்த இறகு ட்ரஸ்ட் வந்துட்டு மீல் பிளான்ஸ்லாம் பண்ணுறாங்க, ஃபுட்லாம் கொடுக்குறாங்க இந்த சில்ட்ரன்ஸ் ஹோமுக்குலாம். ஸோ இந்த வேஸ்டாகிற ஃபுட்லாம் அதை வந்து தூக்கி போடாமல் இந்த சில்ட்ரன்ஸ் ஹோமில் இருக்க சில்ட்ரன்ஸ்லாம் வந்து கொடுத்து கொடுத்தா அவங்க வந்து சந்தோஷப்படுறாங்க. ஸோ அதில் வந்து அந்த சில்ட்ரன்ஸ்லாம் ரொம்ப சந்தோஷமாக படுறாங்க. அது வந்து வேஸ்டாகிற ஃபுட் தூக்கி போடாத ஃபுட்லாம் வேஸ்டாக போகாத ஃபுட்லாம் அவங்களுக்கு வருது. இன்னொன்று வந்துட்டு எஜுகேஷனுக்கும் அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. நேற்றுக்கு வந்து சார் வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு பொண்ணு ஹலோ நீட் படிக்கணும்னால முடியல, எல்லா இடத்துலையும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
தெரியுதா? முன்னாடி பேச
ஸோ சார் மூலியமா அவங்க வந்து ஹெல்ப் பண்ணி இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து டாக்டராக படிக்குது, டாக்டராக இருக்கிறாங்க. அதெல்லாம் நீட்லாம் படிச்சுட்டாங்க.
சூப்பர்.
வந்த வரைக்கும் நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நான் ஃபுட் பிளான்ஸ், எஜுகேஷன் பிளான்ஸ், அப்புறம் ஆர்ஃபனேஜ் பிளான்ஸ், இந்த மாதிரி நிறைய பிளான் இவங்க வந்து பண்ணிட்டு வராங்கங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அதோட கோ
இவங்க இவங்கன்னு சொல்ல நாமன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். இனிமேட்டு நாம என்னன்னா தொடர்ந்து நம்மளுடைய இறகுகளோட இறகுகளுடைய சமூக பயிற்சி வந்து தொடர்ந்து எல்லா காலேஜுக்கும் போயிட்டு இருக்கு. அதாவது முக்கியமா எம்எஸ் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் எல்லா university, Annamalai university, Bharathidasan university, இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டாலும் எனக்கு நான் ஒரு மெசேஜ் கூட உங்க வாட்ஸ்அப்ல போட்டிருப்பேன்.
அதாவது நேத்து நம்ம நான் நேத்து நான் உங்களோட இன்ட்ராக்ஷன் பண்ணிட்டு இருந்த என்னோட என்னுடைய அந்த ஒரு டைம், அந்த த்ரீ ஹவர்ஸ் வந்து நீங்க வந்து பய நல்லா கவனிச்சீங்கன்றத ஃபர்ஸ்ட் நான் ரொம்ப, ஏன்னா நான் இல்ல- இல்லைன்னா அடுத்த டாபிக் நான் போக மாட்டேன். எப்பயுமே நான் வந்து எப்பயுமே ஒரு டாபிக்கோட ஸ்டாப் ஆயிடுவேன். ஸோ தொடர்ந்து அடுத்தடுத்த டாபிக் நான் போனதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா, நீங்க ரொம்ப ஆர்வமா இருந்தீங்க. ஸோ அது வந்து நான் உ- உங்கள்கிட்ட உங்களுக்கு நான் கிளாஸ் எடுத்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான விஷயம். ஆஹ் நீங்க ரொம்ப எனக்கு என்னன்னா, ஏன்னா ஒரு டாபிக் போறேன், ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஆர்ஃபனேஜ் பத்தி நான் பேசுறேன்னா அடுத்தது பிளட் சர்வீஸ் பத்தி பேசுவேன், அடுத்தது பிளட் ஒரு கனெக்டிவிட்டியோட போயிட்டு இருந்துச்சு. நேத்து நேத்து நான் உண்மையாலுமே சொல்றேன், உங்களுக்கு நான் ஏதோ ஒரு நம்ம எனக்கு ஒரு கனெக்டிவிட்டியோட அந்த கிளாஸ் வந்து ஆஹ், ரொம்ப நிறைவா இருந்துச்சு அப்படின்றத நான் கண்டிப்பா நான் ஃபீல் பண்ண உங்க எல்லாத்தையுமே. ஸோ நம்மளோட பயணம் இந்த சிஇஓ ஓட முடியாது, இது வந்து நம்ம சிஇஓ ஓகே உங்களோட நம்ம பண்றோம். கண்டிப்பா ஆஹ், உங்களோட ஃபியூச்சர் கடைசி வரைக்கும் இறகுகள் வந்து உங்களோட பயணிக்கும்ன்றத நான் நம்புறேன். ஸோ சேஞ்ச் வந்து நம்ம சேஞ்ச் எங்க இருந்து உருவாகும் அப்படின்னா இளைஞர்கள் கிட்ட இருந்து தான் ஒரு மாற்றம் ஏற்படும். ஸோ அதனாலதான் வந்து நம்ம வந்து என்ன சர்வீஸ் பண்ணாலும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஏன் நம்ம நிறைய விஷயங்கள் சொல்றோம் அப்படின்னா சேஞ்ச் வந்து அங்கதான் ஏற்படும். ஸோ அதனாலதான் நம்ம சமூக பயிற்சி. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த பேட்ச் எஸ்ஆர்எம் காலேஜ் சென்னை எஸ்ஆர்எம், திருச்சி எஸ்ஆர்எம், அவினாசி.